viluppuram மாவட்டம் மேல்செவலம்பாடி குப்பம் பகுதியில் உள்ள ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தின் புதுப்பிப்பு பணியை செய்து முடித்தும் தமக்கு கூலி வழங்கப்படவில்லை என சிற்பி மனோகரன் குற்றம் சாட்டியுள்ளார். புத்தகரம் பகுதியைச் சேர்ந்த சிற்பி முனுசாமியின் மகன் மனோகரன் 2 வருடங்களுக்கு முன்பு மேல்செவலம்பாடி குப்பம் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தை புதுப்பிக்கும் ஒப்பந்த பணியை பெற்றிருந்தார். பழைய கோவிலை இடித்து புதிய கோவில் கட்டுமானம் செய்ய ரூபாய் 31 லட்சம் மதிப்பில் ஒப்பந்தம் செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். அதில் தொடக்க அட்வான்ஸாக ரூபாய் 50,000 மற்றும் பிற கட்டங்களாக மொத்தம் ரூபாய் 8 லட்சம் வரை வழங்கப்பட்டதாக கூறியுள்ளார். அதன்பின் எந்த தொகையும் வழங்கப்படவில்லை என்றும் தன்னுடைய சொந்த செலவில் கோவிலின் அனைத்து சிற்பம் மற்றும் கட்டுமான பணிகளையும் முடித்துவிட்டதாகவும் மனோகரன் தெரிவித்துள்ளார். வேலை முடிந்த பிறகு பணம் வழங்கப்படாததோடு தாம் கேட்கும் போது காவல் நிலையம் வரைக்கும் அழைத்துச் சென்று கட்ட பஞ்சாயத்து செய்து மிரட்டப்படுவதாகவும் அவர் கூறினார்.
என் பெயர் புத்தகரம் எம் மனோகரன். எங்க தந்தையினுடைய பெயர் முனுசாமி. தலைமுறையாக நாங்கள் கோவில் திருப்பணிக்கு தான் செய்து கொண்டு இருக்கிறோம். கட்டுமான பணி மட்டும் இல்லை, கொத்து பணி அனைத்து வேலையும் இந்தியா முழுவதும் கட்டியிருக்கிறேன். பெங்களூர், மகாராஷ்டிரா, கேரளா, குஜராத் எல்லா இடமும் நாங்கள் போய் வேலை பார்க்கறது தான். நான் கொத்து பணி மட்டும், அதாவது சிற்பியினுடைய வேலை நாங்க எடுத்து வேலை செய்கிறோம். அது இது வரைக்கும் ஒரு அதான் 2500 கோயிலுக்கு மேலதான் இருக்கும். சின்ன கோவில், பெரிய கோயில், எல்லா கோவிலும் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இங்க செஞ்சி ஒன்றியம் இல்ல, இங்க திருவண்ணாமலை மாவட்டத்துல கூட நிறைய வேலை பார்த்திருக்கோம். எல்லா இடமும் எல்லா ஊர்லயும் நாங்க வேலை பார்த்திருக்கோம். எந்த கோவில நாங்கள் குறை விட்டதே கிடையாது. இப்போதைக்கு ஒரு நாம் இந்த புகார் தெரிவிக்கிறது என்னன்னா, சேத்பட்டி போற லைனில் மேல் சவலாம்படி குப்பம் அந்த ஒரு ஸ்ரீ மாரியம்மன் கோவில், அந்த பணிக்கு வேண்டி போகணும். வேலை பார்த்தோம். வேலை பார்த்து கொண்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் கம்ப்ளீட்டாக. அது ஒரு 30-31 லட்சம் ரூபாய் உள்ள மதிப்பீடுக்கு எங்களுக்கு அதனுடைய வேலை அனைத்து வேலையும் செய்து கொடுத்து விட்டோம். நாங்க இப்போதைக்கு ஒரு 8 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கோம். பாக்கி பணம் தரணும் எங்களுக்கு. அதனால கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். கொஞ்சம் சின்ன குறை வேலைகள் இருந்தது. அது என்னை விட நான் அந்த பொம்மை, அதாவது பொம்மை போடுறது வந்து 41 பொம்மை தான் நான் அக்ரிமெண்ட்ல போட்டிருக்கேன். நான் போட்டுக்கிறது எக்ஸ்ட்ரா 40 பொம்மை போட்டிருக்கேன். போட்டு கொடுத்தேன். அதுக்கும் அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. என்ன வாசகால் செட்டு போன வட்டம் கல்லு, அந்த கல்லு வேலைக்கும் காசு கொடுக்கல. என்னுடைய முதலீடு போட்டு தான் நான் கல் எடுத்துட்டு வந்து பணி தீர்த்துட்டேன். எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிஞ்சிருச்சு. ஒயிட் வாஷ் பிரேமரை போட்டு ஒயிட் வாஷ் கொடுத்து சார்ந்த சப்போர்ட்டிங் எல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டேன். அனைத்து வேலையும் எங்கள் தான். சாப்பாடு முதற்கொண்டு நாங்களே தான் சமைச்சிக்கணும், நாங்களே தான் சாப்பிடணும். ஊருக்காருக்கும் யாரும் சாப்பாடுலாம் போடலை. எல்லா வேலையும் எங்களுதே தான். கம்பி சென்டரிங் எல்லாம் எங்கள் தான். ஜல்லி போடுறதுக்கு முதல் கொண்டோம் அனைத்து வேலையும் செஞ்சேன் ஐயா. இதனால வந்து இப்போ வந்து கோவில உங்களுக்கு வேற ஒருத்தவங்களை வச்சு வேலைக்கு முடிச்சுட்டு பெயிண்ட் அடிச்சுட்டாங்க. கும்பாபிஷேகம் வைக்கிறேன். இது வரைக்கும் எங்களுக்கு பதில் சொல்லவில்லை. என்னுடைய வேலை முடிஞ்சு விட்டது. என்ன ரெண்டாவது கூப்பிடணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்புறம் என்னுடைய எங்கிட்ட வேலை பார்த்தவர் தரணின்றவர் வச்சு குறை வேலைகள் கொஞ்சம் தான், கொஞ்சம் வேலைகள் அது எனக்கு என்னுடைய அக்ரிமெண்ட்ல உள்ள வேலை இல்லை, அது எக்ஸ்ட்ரா வேலை தான். அவங்க என்ன கூப்பிடவே இல்லை, அவங்கள வச்சு வேலையை முடிச்சுட்டாங்க. கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு நான் பிரேமர் போட்டு எல்லா வேலையும் என்னுடைய வேலையை நான் பிரேமர் போட்டு கொடுக்கறதா பேச்சு ஒப்பந்தம். அதுல நான் எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். கலர் மட்டும் எங்களுது இல்லை, பஞ்சவர்ண கலர் அடிக்கல, அதுக்கும் கூப்பிடல என்ன. ரெண்டாவது குறை வேலைகளும் கூப்பிடல, அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. என்னுடைய சாமான் மட்டப்பழம் பாண்டு எல்லாமே அங்கேதான் இருக்கு. என்னை கூப்பிட்டு கணக்கும் பார்க்கல, நான் நஷ்டம்னு சொல்லியிருக்கேன். அதனால அவங்க வந்து என்னை கூப்பிடவே இல்லை ஐயா. இதனால காவல்துறை ரெண்டு முறை எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல, அவலூர்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்தாங்க. நான் போய் பேசிட்டு வந்தேன். நான் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு ரெண்டாவது அவங்க வந்து கூப்பிடவே இல்லை. நான் அதுக்கப்புறம் தான் கோர்ட்டுக்கு போனேன். ஹைகோர்ட்டுக்கே போய் ஒரு வக்கீலிடம் சொல்லி அவரிடம் நான் நோட்டீஸ் ஆயிடுச்சேன்.
எதுக்கு கோர்ட்டுக்கு போனீங்க?
இது மாதிரி எனக்கு சேர வேண்டிய பணம் வரணும் அப்படின்றதுக்காண்டி கொடுத்தேன். சொன்ன அவரு வக்கீல் ஹைகோர்ட்ல இருந்து 3 முறை 4 முறை அவங்க கோவில் நிர்வாகத்தோட அனுப்பிச்சு விட்டாங்க. லெட்டர் அனுப்பிச்சாங்க, அதுக்கும் பதில் சொல்லல. வழக்கு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ரெண்டாவது எதுவும் பதிலே கொடுக்கல எங்களுக்கு. கொடுக்காததுனால நான் இப்ப டிவியிடம் வந்திருக்கேன். எனக்கு உரிய அறநிலையத்துறை சேர்ந்துள்ள காவல்துறை அதிகாரிகளோ யாரோ எனக்கு நியாயம் வழங்குமாறு மிக தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.